வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்திலே, ஆம், யாழ் மாவட்டத்திலே நடைபெறப் போகின்ற, அதாவது அகில இலங்கையிலே நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணத்திலே, யாழ் மாவட்டத்திலே அல்லது தமிழர் பகுதியிலே யார் வெல்ல வேண்டும் என்ற ஒரு வேண்டுதல், அதைவிட வெல்ல வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அதை நாங்கள் நுண்ணியமாக, அதாவது துல்லியமாக அதனை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், அங்கே தமிழ் தேசியமும் அழியக்கூடாது. அதே வேளையிலே அதிகாரத்திலே இருக்கின்ற, ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பெரும்பான்மையான இனத்தினுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியோடு இணைந்து இலங்கையிலே ஒட்டுமொத்த இலங்கையையும் உயர்த்துகின்ற அளவிற்கு பொருளாதாரத்திலாக இருந்தாலும் சரி, வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, கல்வியாக, சுகாதாரமாக அல்லது நிதித்துறையாக இருந்தாலும் சரி, இவற்றை தூக்கி நிறுத்துகின்ற அளவிற்கு தமிழருடைய இந்த வாக்குகளும் நிச்சயமாக பிரயோசனப்பட வேண்டும். அதாவது வெறும் தேசியத்தை மட்டும் வைத்து கூவிக்கொண்டிருப்பவர்களையும் விட நிச்சயமாக நாங்கள் இந்த தேர்தலின் பிற்பாடு அந்த வெல்ல போகின்ற கட்சி எப்படி இருக்க வேண்டும், எப்படியான கட்சி வெல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு ஏக்கப்பாடாக இருக்கிறது, மக்களுடைய ஏக்கப்பாடாக இருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே பெரும்பான்மையான கட்சி அமோக வெற்றியை பெற்றதாக இருந்தால் அது NPP கட்சியினுடைய வெற்றி என்பதை விட தமிழ் தேசியத்தை விற்று பிழைக்கின்ற அரசியல்வாதிகள் கூறிய வாக்குகள் பொய்யாக்கப்பட்டது என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய தோல்வியை தவிர NPP கட்சியினுடைய வெற்றி என்று கூற முடியாது. அதைவிட யாழ்ப்பாணத்திலே வென்ற சஜீவன், இளங்குமரன் மற்றும் சந்திரசேகர் இவர்களுக்காகவும் அந்த வாக்குகள் விழவில்லை. ஒரு அதிருப்தியால் தான் இந்த மக்கள் ஒரு பரீட்சாத்தமாகத்தான் அவர்களை வெல்ல வைத்திருக்கிறார்கள். அந்த பரீட்சாத்தம் வெல்ல வைத்ததன் பிற்பாடு, அதாவது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, இதன் இந்த வெற்றியின் பிற்பாடு அந்த NPP கட்சி யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில விடயங்களை வைத்து மக்கள் சற்று அவர்கள் மீதும் அதிருப்தியாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகின்ற கட்சிகளோ அல்லது தமிழ் கட்சிகளோ, அது EPDP இருக்கட்டும், அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், அல்லது தமிழரசு கட்சியோ அல்லது முன்னணி கட்சியோ அல்லது விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய கட்சியோ, இது எதுவாக இருந்தாலும் இவர்கள் சற்று ஓட்டம் பிடிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் மீது தேவையற்ற சேறு பூசல்கள், நக்கல்கள், நடிலங்கள், மக்களுக்கு தேவையில்லாத விடயங்கள், சமூகத்துக்கு தேவையில்லாத விடயங்களை உசுப்பேத்தி அவர்களை தோற்கடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர, அந்த பிரசங்கங்கள் அல்லது அந்த பிரசங்க கூட்டங்களிலே அந்த ஒன்று கூடல்களில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவர் மீது ஒவ்வொருவர், அதுவும் அனைத்து தமிழ் கட்சிகளும் அதிகமாக சாடுவது NPP கட்சியை. அதற்கான ஒரு சில நடவடிக்கைகள், சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது, இல்லை என்றில்லை. அது ஒரு தேவையற்ற, மக்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் அந்த வகையிலே சென்று தாங்கள் துண்டை போட்டு ஒரு இடத்தை பிடித்து விட வேண்டும் என்பதற்காக செய்கின்றார்களே தவிர, மக்கள் நலனுக்காகவோ தேசியத்தை காக்க வேண்டும் என்பதற்காகவோ, அதாவது தேசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், அல்லது யாராக இருந்தாலும், டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நிச்சயமாக மக்கள் நலனுக்காக இவர்கள் தேசியத்தை தூக்கி பிடித்து பேசிக்கொள்ளவில்லை. நிச்சயமாக தாங்கள் வெல்ல வேண்டும், அந்த வெற்றியை தாங்கள், வெற்றிக்கனியை தாங்கள் கையிலே பறித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் NPP கட்சி மீது சேறுவாரி பூசுகிறார்கள். அது சில நடவடிக்கைகள் நடந்திருக்கலாம். சரி, நாங்கள் விடயத்துக்கு வருவோம். யாழ் மாவட்டத்திலே நாங்கள் யார் வெல்ல வேண்டும் என்று ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் NPP கட்சி வெல்ல வேண்டும் என்று நாங்கள் நேரடியாக Lanka4 ஊடகம் கூற நாங்கள் முனையவில்லை. காரணம், தமிழர் பகுதியிலே NPP கட்சி வென்றால் நிச்சயமாக தேசியம் சற்று அழிகின்ற போக்கை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் மற்ற தமிழ் கட்சிகள், தோற்கப்பட்ட தமிழ் கட்சிகள் அனைத்தும் எப்பொழுதும் NPP கட்சியோடு அடிபாடு குத்துப்பாடாக இருக்கும். அதை தாக்கி பிடிக்கின்ற அளவிற்கு அறிவோ அனுபவமோ, முக்கியமாக இதை கவனிக்க வேண்டும். அந்த NPP கட்சியிலே வென்றவர்கள் யாழ்ப்பாணத்திலே, யாழ் மாவட்டத்திலே இருப்பவர்கள் அதற்கான அரசியல் அறிவோ அல்லது அதை தாக்கி பிடிக்கின்ற மற்றவர்களோடு எறிகின்ற ஒரு வார்த்தை கற்களையும் வார்த்தைகளை தாங்குகின்ற பலமோ நிச்சயமாக இல்லை, அந்த அறிவோ அனுபவமோ இல்லை. நிச்சயமாக யாழ் மாவட்டத்திலே நிச்சயமாக NPP கட்சியை வெல்ல வைப்பது என்னை பொறுத்தவரையில், எங்களுடைய Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் கண்ணிலே மண்ணை கிள்ளி கொட்டுவது போன்ற ஒரு உதாரணத்தை தான் நாங்கள் பேச முடியும். காரணம், ஆனால் எப்படி அப்படியானால் எந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், எந்த கட்சி வெல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி வருகிறது. நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதில், ஆளுகின்ற அதிகாரத்திலே இருக்கின்ற இந்த NPP Anura கட்சிக்கு ஆதரவாக, அதாவது அந்த NPP கட்சி அல்ல, NPP கட்சியோடு ஆதரவாக ஒத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தற்சூழலிலே தீர்க்கக்கூடிய விடயங்களை, அதாவது விகாரை உடைப்பை பற்றி நாங்கள் பேச வரவில்லை, வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி பேச வரவில்லை, 13வது திருத்தச் சட்டத்தை பற்றி பேச வரவில்லை, மற்றைய விடயங்களை மக்களுடைய அடிப்படை குறைந்தபட்சம் அடிப்படை தேவைகளையாவது பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சற்று அழுத்தம் கொடுத்து அவர்களோடு பேசி அவர்களோடு சரி நிகராக நின்று வார்த்தை பிரயோகம் என்பதை விட அவர்களிடத்திலே சரியான வலியுறுத்தல் ஊடாக சரியான அறிவுள்ளவர்கள் ஊடாக அதாவது திணிப்பு என்பதை விட அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களுடைய தீர்க்க முடியாத காணி விடுவிப்பாக இருக்கலாம், பட்டதாரிகளுடைய கல்வியாக இருக்கலாம், போதை ஒழிப்பாக இருக்கலாம், சட்டத்திட்ட காவல்துறையுடைய அந்த போதை ஒழிப்புக்கு உடந்தையாக இருப்பவர்கள் இருக்கலாம், மீனவர் பிரச்சனையாக, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பிரச்சனைகள் அடிப்படையாக தீர்க்க முடியாத பிரச்சனை பேச்சுவார்த்தையோடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை அவர்களோடு பேசி தீர்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் வெல்ல வேண்டும். அது தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், முன்னணி கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதனை நாங்கள் கூற வரவில்லை. மக்களே, உங்களுக்கு தெரியும் யாரை வெல்ல வைத்தால் அனுரா கட்சியோடு பேசி, ஆளும் கட்சியோடு பேசி எங்களுடைய மக்களுடைய, தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கிலே உள்ள பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யலாம். அல்லது ஒரு அரைவாசி 35 வீதமாவது தீர்ப்பதற்கு நாங்கள் ஒரு முடிவான தீர்க்கமான முடிவிற்கு அவர்களோடு இணைந்து செயற்படலாம். இணைந்து செயற்படுகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக அந்த வெல்லப்போகின்ற தமிழ் கட்சி, மக்கள் வெல்ல வைக்கப் போகின்ற தமிழ் கட்சி வென்றதன் பிற்பாடும் செய்ய முடியாத, நடக்க முடியாத விடயங்களையும் சில சில கோரிக்கைகளை முன்வைத்து பெற்ற வெற்றியையும் பான்கடத்திலே போடுகின்ற அளவிற்கு இவ்வளவு காலமும் நடைபெற்றது போன்று நடக்காமல் புத்திசாலித்தனமாக நிச்சயமாக பொறுப்போடு நடக்கக்கூடிய, அனைவரோடும் அனுசரித்து செல்லக்கூடிய, அதே வேளையிலே வெற்றியை சூடி வைத்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற NPP கட்சியோடும் ஒத்துழைத்து அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அதற்கு தகுந்த முறையிலே அவர்களோடு இணைந்து ஒரு சில தீர்வுகளை காண்பதற்கு நாங்கள் முற்பட வேண்டும், முற்படக்கூடிய கட்சிதான் வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர NPP கட்சி வடக்கு கிழக்கில் வென்றால் நிச்சயமாக தேசியம் மெல்ல மெல்ல அழிக்கப்படும். அதைவிட அவர்களுடைய அனுபவம் பத்தாது, அதாவது அனுபவம் போதாது. அதனால் அவர்கள் ஊடாக அவர்களுடைய பேச்சு மற்றும் அவர்களுடைய வாக்குகள், அவர்களுடைய அழுத்தங்கள் நாங்கள் இதுவரை பார்த்த அளவிலே நிச்சயமாக காணாது, அவர்களால் முடியாது. அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது NPP கட்சி. அதனால் தான் நேரடியாக NPP கட்சியை நீங்க வெல்ல வைப்பதை விட NPP அரசாங்கம் ஆளும் கட்சி அனுராவிற்கும் NPP கட்சி தலைமைப்பீடத்திற்கும் அழுத்தம் கொடுத்து எங்களுடைய மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு தமிழ் கட்சி தான் நிச்சயமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கிலே வெல்ல வேண்டும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய ஒரு யதார்த்தமான ஒரு அறிக்கையாக, யதார்த்தமான ஒரு வேண்டுகோளாக மக்களிடத்தில் விடுகின்றோம். மக்களே, நீங்கள் சற்று யோசியுங்கள். இதுவரை காலமும் பாராளுமன்றத்துக்கு சென்றவர்களும் அமைச்சரானவர்களும் பார் லைசன்ஸ் எடுத்தவர்களும் வாகன லைசன்ஸ் எடுத்து வித்தவர்களும் என்று சொத்து சேர்த்தவர்களும் லஞ்சம் வாங்கியவர்களும் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த குடும்ப பிரச்சனையும் சொந்த தொழிலையும் அந்த அரசியல் என்ற சொந்த தொழிலை நடத்தி கொண்டிருப்பார்களே தவிர உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். தேவையில்லாத ஒரு சில நடக்க முடியாத விடயங்களை பேசி பேசி உசுப்பேத்தி தெருவிலே இளைஞர்களை விடுவதும் தெருவிலே தொண்டர்களை விடுவதும் தொண்டர்களை தங்கள் பின்னால் அலைய வைப்பதுமாக இருப்பார்களே தவிர பாராளுமன்றத்திலே வீரவசனங்கள் பேசுவதும் அஞ்சலி செலுத்துவதும் இப்படி செய்வார்களே தவிர அடுத்தவரை நக்கலடிப்பதும் அடுத்தவர் மீது சேறு பூசுவர், தங்கள் முதுகில் உள்ள சேற்றை பார்க்காமல் அடுத்தவர் மீது சேறு பூசுவர்களாக இருப்பார்களே தவிர சற்று சிந்தியுங்கள். அதாவது 100% நீங்கள் NPP கட்சியை வெல்ல வைக்கக்கூடாது. வெல்ல வைத்தால் நாங்கள் தமிழர்கள் தமிழ் வாசனை வீச வேண்டும், தமிழ் ஈரம் காயக்கூடாது என்பதற்காக அவர்களை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய பல விடயங்களை எங்களால் தீர்க்க முடியாது. காரணம், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வென்ற NPP கட்சியினருடைய பலவீனம், அவர்களுடைய பலவீனம், குறைந்த அறிவு என்பதை விட அனுபவம் குறைவு மற்றும் அவர்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு சில நாடகம் போன்ற மக்களை பேக்காட்டுகின்ற போன்ற ஒரு சில நடவடிக்கைகள் ஈடுபடுவது சரி, அது அவர்களுடைய பாணியில் இருக்கட்டும், அவர்கள் அப்படியே இருக்கட்டும். இருந்தாலும் கூட NPP கட்சிக்கு ஆதரவு செலுத்தி, ஆதரவு என்றால் அதாவது NPP கட்சியோடு இணைந்து தலைமைப்பீடத்தோடு இணைந்து எம்முடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய பக்குவமுள்ள, மனோபக்குவமுள்ள, பொறுமையுள்ள நல்ல ஒரு அறிவாளியாக அதை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு கட்சிதான் யாழ் மாவட்டத்திலே, அதாவது வடக்கு கிழக்கிலே வெல்ல வேண்டும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய மக்களிடத்திலே கேட்கின்ற ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. செய்வீர்களா? இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.